ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. நம்ம சேனலில் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. நிறையா நம்மளுக்கு சுற்றி சுற்றி ஒரே இப்போ நம்மளோட ஒர்க் வந்து பிஸியாக போய்கிட்டு இருக்கறனால போட முடியலை. இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் நிறைய டிப்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அக்கா எப்படி வெயிட் லாஸ் ஆனீங்க, அக்கா எப்படி ஒர்க்குக்கு போக ஆரம்பிச்சிங்க, எந்த மாதிரி நீங்கள் மூவ் ஃபார்வர்ட் ஆனீங்க, அந்த மாதிரி நிறைய கொஷின் வந்து எல்லாருமே கேட்குறாங்க. இதுக்கடுத்து ட்ரை பண்ணுறேன், ஒரு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுவேன். நிறைய பேர் ப்ரெக்னென்சி டிப்ஸும் கேட்டிருந்தீங்க. அதாவது ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் என்னென்ன மாதிரி இருக்கணும், குழந்தை எந்த மாதிரி பார்த்துக்கணும், அந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து கேட்குறீங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒன்று ஒன்றுக்கா ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டான ஆன்சர் தான் கொடுப்பேன் நான். ஸோ இப்போ ரீசெண்டாக கேட்ட ஒரு கொஷின், ஒரு வியூவர்ஸ் வந்து கேட்ட கொஷின் என்னென்னா, எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, எனக்கு வந்து சிசேரியனே தான் ஆச்சுது, கேர்ள் பேபி பிறந்துச்சு, நான் வந்து non veg சாப்பிட்லாமா அப்படின்னு எனக்கு வந்து ஒரு கொஷின் கேட்டாங்க. ஸோ அதுக்கு நான் பண்ண ஆன்சர் வந்து கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஆனால் ஒரு எப்படி சொல்கிறது, சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபீட் பண்ணுறதுங்கனாக்க வந்து நீங்கள் எதுவுமே ஃபாலோ பண்ண வேண்டாம். இதே இது நீங்கள் குழந்தைய ஃபீட் பண்ணீங்கனாக்க கண்டிப்பாக அந்த சாப்பிட்டுட்டு அதுக்கு தகுந்த ஒரு மருந்து கண்டிப்பாக சாப்பிட்டா தான் குழந்தைங்களுக்கு நல்லது. டெலிவரியிலையுமே இப்போ வீடியோ போட்டால் ஒரு தௌசண்ட் வீடியோஸ் போடலாம், அந்த அளவுக்கு நிறைய இருக்குது. ஸோ அதுலேயுமே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். பாப்பா பார்த்தீங்களா நல்லா வளர்ந்துட்டாங்க. நல்லா பாப்பா வந்து இப்போ சீனியர் கேஜி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏதோ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேங்க, அதனால் வந்து உள்ளே உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்க கேட்ட கொஷினுக்கு வந்து நான் பண்ண ஆன்சர் அதுதான். அவங்க வந்து அவங்களுக்கு வந்து தேர்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நான் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து அவங்க கேட்டாங்கன்னா, ஸோ நான் என்னென்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா தேர்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆகிட்டா கண்டிப்பாக எதுனாலும் சாப்பிட்லாம், அது பயப்பட வேண்டாம். ஸோ நம்ம நம்மளை வந்து நமக்கு தான் தெரியும் நம்மளோட உடம்பு வந்து எதுவும் செய்யாதுன்னு நம்மளோட மூளைக்கு வந்து நம்ம தான் ப்ரோக்ராம் கொடுக்கணும். ஸோ நம்ம சாப்பிட்டு எதுவும் ஆயிருமோ ஆயிருமோன்னு நம்ம பயந்துட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக ஏதாவது ஆயிரும். சரி ஓகே சாப்பிட்டா அது டைஜஷன் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ அதனால் நான் சொன்ன ஆன்சர் என்னென்னா, கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க, ஆனால் கம்மியான குவான்டிட்டி. ஃபஸ்ட்டு வந்து ஒரு தேர்ட்டி டேஸ் ஆகுறதுனால கம்மியான குவான்டிட்டி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் நல்லா சூ பண்ணி மென்று சாப்பிடுங்க அந்த மாதிரி நான் சொன்னேன். ஸோ அதுக்கடுத்து அவங்க ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அதேமாதிரி அதை சாப்பிட்டுட்டு தேர்ட்டி டேஸ் ஆஃப்டர் கழிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக நம்ம non veg சாப்பிட்டோம்னா குழந்தைங்களுக்கு வந்து லூஸ் மோஷன் அப்புறம் அந்த சூடு அந்த மாதிரிலாம் வந்துடும் ஃபீட் பண்ணுறதா இருந்தால். ஸோ அது வராமல் இருக்கணும்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி சோறையன்னு சொல்லுவாங்க. இஞ்சி நல்லா அரைச்சி அதில் தேன் ஊற்றி சூடு பண்ணி சாப்பிடுவாங்க. பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க, நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இப்போ நிறைய அந்த மாதிரிலாம் இருக்கிறது இல்லை. நிறைய பேர் ஜிஞ்சர் வாங்கி குடிச்சிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் பண்ணலாம். ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி உடம்பு. அதுக்காக சாப்பிட்டு ஒரு கிளாஸ் ஆஃப் சி இஞ்சி சாறு குடிங்கன்னு நான் சொல்ல வரல. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் டம்ளராவது இஞ்சி சாறு, ஒரு ஆஃப் டம்ளர் இல்லைனா டென் எம்எல்லாவது ஒரு இஞ்சி சாறு வந்து நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா உங்களோட டைஜஷனும் நல்லாயிருக்கும், உங்கள் குழந்தைங்களுக்கும் வயிற்று வயிற்றுல வந்து எந்த பிரச்சனையும் வராது, வயிற்று வந்து பொறுமிக்கிட்டு இருக்காது, அப்புறம் பாத்ரூம் போகிற எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ அதனால தான் அந்த ஒரு டிப்ஸை வந்து நான் அவங்க கிட்ட சொன்னேன். ஸோ அவங்க ரொம்பவே பூ தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குதா நீ அப்படிங்கிற மாதிரி. அவங்க வந்து என்னோடய ரிலேட்டிவ் தான் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ ஏன் யூடியூப்லலாம் வீடியோ ரொம்ப நாளாக போடலை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் டவுட் கேட்டிங்க. ஸோ வேலைக்கு போயிட்டதுனால என்னால் வந்து வீடியோ வந்து போட முடியல, கண்டினியூஸாக போட முடியல. முன்னே வந்து வீட்டில் இருக்கும்போது அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதுலேயே நம்மளுக்கு வந்து போய்கிட்டே இருக்கும். சரி ஓகே டைம் இருக்குது, நம்ம ஃபோன் ஏதாவது பார்த்து வீடியோ ஏதாவது போடலாங்கிற எண்ணம் இருக்கும். இப்போ வந்து காலையில் நான் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு போனேன்னா ஃபைவ் ஓ கிளாக் தான் வீட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்கும். ஸோ வந்து குழந்தைங்கள பார்க்குறது, ஸோ அந்த மாதிரியே போகிறதுனால வீடியோ வந்து போட முடியலை. இதுக்கடுத்து வீக்லி ஒன் வீடியோவாவது எடுக்க ட்ரை பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஸோ இந்த வார டிப்ஸ் என்னென்னா, தேர்ட்டி டேஸ் ஆஃப்டர் சாப்பிட்டுட்டு அதுக்கு தகுந்த ஒரு சின்ன சின்ன ஏதாவது மருந்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக பேறுகால லேகியம் வந்து சாப்பிடுங்க எல்லாருமே. இப்போ உள்ள டைமில் நிறைய பேர் அதெல்லாம் சாப்பிட்றது இல்லை. ஸோ பேறுகால லேகியம் நம்ம செஞ்சு சாப்பிட்றது வந்து ஒரு கஷ்டமான வேலை தான். ஸோ அந்த லேகியமே என்னோட வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வாங்கி கண்டிப்பாக உங்களோட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, உங்கள் பேபிக்கும் நல்லது. இதுவே உங்களுக்கு நார்மல் டெலிவரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஏழாவது நாளே கண்டிப்பாக எல்லாமே சாப்பிட்லாம். என்ன அந்த கருவாடு கத்தரிக்காய் மட்டும்தான் மோஸ்ட்லி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நார்மல் டெலிவரிக்கு வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஆனால் ஆப்ரேஷனுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த அடிவயிறு வந்து ஊற ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக வந்து ரொம்ப இது ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருப்பாங்க. அது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம இப்போது ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். இருந்தாலுமே ஃபாலோ பண்ணாலுமே நம்ம வந்து அதுக்கு சைடு எஃபெக்ட் இது வந்துருமோன்னு ரொம்பவே பயப்படுவோம். ஸோ அதனால தான் சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இதுக்கடுத்து வீக்லி ஒன்ஸ் அது கண்டிப்பாக வீடியோ போட வந்து நான் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அது ஓகேவா இல்லையா நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்மளோட சேனல் ரொம்ப டவுனில் தான் இருக்குது, ஏன்னா வீடியோஸ் போடலை. இன்னொன்று நம்ம யூடியூப் வச்சதுனால ஒரு ப்ளஸ் என்னன்னா, நிறைய பேர் வந்து என்னை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டிங்க தானே அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. நிறைய பக்கத்து ஊர்களுக்குலாம் நாங்கள் போகும்போது, ஏதாவது சின்ன சின்ன ஊருக்கு போகும்போது அந்த மாதிரி இப்போ சத்திரம் எங்கள் கோவில் திருவிழாவோட போயிருக்கும்போது நிறைய பேர் என்னை வந்து பார்த்தாங்க. ஸோ நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுவீங்க தானே போடுவீங்க தானே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ கேட்கும்போது ஏதோ ஒரு அவார்டு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆனிச்சு. சரி ஓகே நம்மளையும் நிறைய பேர்த்துக்கு எங்கேயோ ஸ்டோர் ஆயிருக்கு நம்மளும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஸோ இதனாலே எனக்கு வந்து போடணும், ஏதாவது வீடியோஸ் போடணும், நம்மளையும் நிறைய பேர் தேடுறாங்க, யூடியூப் மூலமாக நம்ம தேடுறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் போடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. பட் நான் வந்து ட்ரை பண்ணுவேன், வீக்லி ஒன்ஸாவது எடுக்க கண்டிப்பாக ட்ரை பண்ணேன். இன்றைக்குள்ள கொஷின் என்ன, அந்த சப்ஸ்கிரைபர் கேட்ட கொஷின் இதுதான். தேர்ட்டி டேஸ் கழித்து நான் வந்து non veg சாப்பிட்லாமா, சாப்பிட்டா குழந்தைக்கு ஒன்றும் ஆகாதா, ஆனால் அதை நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன சாப்பிட்ணும், குழந்தைக்கு எதுவும் ஆகாத அளவுக்கு நான் என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின். ஸோ அதுக்கு இந்த கொஷின் தான் ஆன்சர். நான் சொல்கிறது என்னென்னா, சாப்பிடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப எலும்பு கடிக்கிறது அந்த மாதிரி ரொம்ப சாப்பிடாம ஓரளவுக்கு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு இஞ்சி அரைச்சி குடிச்சிருங்க. ஸோ இஞ்சி ஒரு ஆஃப் டம்ளர் அந்த மாதிரி குடிச்சிருங்க. குடிச்சிங்கன்னா தான் உங்கள் குழந்தைக்கு வயிற்று பிரச்சனை எதுவுமே வராது. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ இன்னைக்குள்ள கொஷினுக்கு இதுதான் ஆன்சர். இதுக்கு மேலே நம்ம வீடியோ எடுத்தோம்னா அவ்வளோதான், நம்ம ரெண்டாயிரம் நினைங்க. பாருங்க, எல்லாம் பெருக்குமாரை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்காங்க நம்ம பிள்ளைகள். ஸோ இதுக்கடுத்து எதுவும் டவுட்னா கண்டிப்பாக கொஷின் கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் என்னோட ஆன்சர் நான் பண்ணுறேன். நிறைய பேர் குழந்தைங்கள டவுட்லாம் நிறைய கேட்குறீங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் நான் ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.